உங்களுடைய செய்திகளை உடனுக்குடன் பார்க்க லைக், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றிகள் பல.
மே 12ல் பிறந்தநாள் காணும் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் SC துறை மாவட்ட தலைவர் P.ராஜலட்சுமி அவர்களின் பிறந்தநாளில் ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா சென்னை பட்டாளம் தட்சிணாமூர்த்தி திருமண மண்டபத்தில் மிக விமர்சையான முறையில் நடைபெற்றது. தமிழ்நாடு காங்கிரஸ் SC/ST துறையின் மாநில தலைவர் புரட்சி நாயகன் MP ரஞ்சன்குமார் அவர்கள் கலந்து கொண்டு ஆள் உயர மாலை சால்வை அணிவித்து பிறந்தநாள் கேக் வெட்டி வாழ்த்துக்களை தெரிவித்தார். மேலும் மகளிர் குழுக்களுக்கு தையல் மெஷின் எந்திரங்களையும் புடவை, silver tiffin box, cake, mixture, biscuit, water bottle போன்றவற்றை வழங்கினார்கள். சிறுவர் சிறுமியர் நடனமும் பெரியவர்கள் நடன நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் மாவட்ட துணைத் தலைவர் S.ராஜேந்திர சிவன், எழும்பூர் 1வது சர்க்கிள் தலைவர் MD Surya, மாநில நிர்வாகிகள் S Nilavan, doctor S K Umabalan, Ayanpuram Saravanan, Suresh Babu, Choolai Ramalingam, PJ Manjula, J Mary Violet, Saravanan, V Sanjay, VJ Vincent, மாவட்ட நிர்வாகிகள் P Ranjithkumar, J Hemnath, M Nithyanandam, ப சந்திரசேகர், விஜயராமுலு, புவனேஸ்வரி, கனகா, அனுஷா ராமன், மலர்மதி, சர்க்கிள் தலைவர்கள் Sivalaya, Jafar, CB Nareshkumar, J Kubendran, DA Selvan, M Manmadhan, M Sekar, P Praveenkumar, AS Asokan, RD Kumar, A Tamilselvi, P Udhayanidhi, N Lakshmi, E Sumathi, Ezhumalai, ப தயாநிதி, R Ranjithkumar, S Saravanan, KG Asokan மற்றும் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் SC துறை பொறுப்பாளர்கள், பெண்கள், பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டு வாழ்த்தி சென்றனர்.
பிறந்த நாளுக்கு வருகை தந்த அனைத்து சகோதரிகளுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களுடைய வாழ்த்துக்கள்லாம் எனக்கு கிடைச்சது வந்துட்டு ரொம்ப சந்தோஷப்படுறேன். உங்க இவ்வளவு பேர் மனசுல என்ன இருக்குன்றதை நினைக்கிறப்ப எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. வந்தவங்க அனைவருக்குமே என்னுடைய நன்றியை மீண்டும் மீண்டும் ஒரு முறை சொல்லிக்கிறேன்.
லட்சுமி அவருடைய பிறந்த நாள் விழாவுக்கு வருகை புரிந்துள்ள அனைத்து தாய்மார்களுக்கும் சகோதரிக்கும் சகோதரர்களுக்கும் எங்கள் எழும்பூர் பகுதி 1வது சர்க்கிள் சார்பாக உங்களை வருக வருக என்று வரவேற்று.
அன்பிலே வளர்ந்து அன்பிலே வளர்ந்து புன்னகையில் பூத்துக் குலுங்கும் எனது அன்பு தலைவி ராஜலட்சுமி தமிழ்நாடு காங்கிரஸ் மேற்கு மாவட்டம் அவர்களுக்கு அவருடைய சார்பாக இதோ ஒரு கவிதை. அன்பின் பிறப்பிடமாய், ஆற்றலின் சிகரமாய், இயற்கையின் வாரிசாய், ஈதலின் செல்வியாய், உழைப்பின் வெற்றியாய், ஊரில் உழைக்கும் பெண்களுக்கும் ஈடு இணையில்லாத இல்லத்தரசிகளுக்கும் இளம் பெண்களுக்கும் விதவை பெண்களுக்கும் பள்ளியில் பயிலும் மாணவ மாணவியர்களுக்கும் சமூக ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் ஈடில்லா உதவிகளை புரியும் நமது மங்கையர்க்கரசி மாணிக்க விளக்கு எங்கள் புளியந்தோப்பு பகுதி மட்டுமில்ல, எங்கள் மாவட்டத்துக்கு தலைவியாக விளங்கும் மாதரசி சிங்க பெண்ணுக்கு வருகிறேன் பிறந்த
வருகை தந்திருக்கும் என்னுடைய மரியாதைக்கும் மதிப்புக்கும் உரிய புரட்சி நாயகர், இளம் புரட்சியாளர், தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி மாநில தலைவர் SC துறை MP Ranjankumar அவர்களை உங்கள் அனைவரின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறேன். எனக்கு அவர் வந்து ஒரு நல்ல தலைவர் மட்டுமல்ல, ஒரு நல்ல நண்பர், நல்ல சகோதரர், என்னுடைய முன்னோடி, அரசியல் முன்னோடி, அரசியல் வழிகாட்டி, சரிங்களா? எனக்கு அரசியல் முன்னோடியாகவும் அரசியல் எனக்கு ஒரு நல்ல வழிகாட்டியாகவும் இன்னைக்கு மகளிர் லெவல்ல எனக்கு நிறைய பேருக்கு தெரியும். அரசியல் முறையில் எனக்கு ஒரு சிறந்த ஒரு அங்கீகாரத்தையும் அறிவிப்பையும் தந்து என்னை இவ்வளவு பேருக்கு மத்தியில என்னை உருவாக்கி இருக்கிற எனது அருமை சகோதரர் அன்பு தலைவர் MP Ranjankumar அவர்களுக்கு மீண்டும் என்னுடைய பிறந்த நாளில் என்னுடைய மனம் நிறைந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
தலைவர் ரஞ்சன் குமார், தலைவர் ரஞ்சன் குமார், தலைவர் ரஞ்சன் குமார், தலைவர் ரஞ்சன் குமார். வாழ்க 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 ராஜலட்சுமி வாழ்க, வாழ்க வாழ்க ராஜலட்சுமி நீர்மூடி வாழ்க, நூற்றாண்டு காலம் நலமுடனே வாழ்க, வாழ்க வாழ்க வாழ்கவே ராஜலட்சுமி வாழ்கவே. எழும்பூர் ஒன்றாவது சர்க்கிள் சார்பாக தலைவர் டி சூர்யா அவர்கள் இந்த பொன்னாடை, அதாவது சாரிசை பரிசாக வழங்குகிறார். சகோதரிக்கு பொன்னாடை புடவையை பரிசாக வழங்குகிறார்.
சகோதரி ராஜலட்சுமி அவர்களின் பிறந்தநாள் விழாவில் உங்களெல்லாம் சந்திக்கிறதுல எனக்கு ஒரு பெரும் மகிழ்ச்சி. ராஜலட்சுமி அவர்களுக்கு மாநில துணைத் தலைவர் அன்பு சகோதரி மஞ்சுளா அவர்கள் பட்டு புடவை வருகிறார்கள்.
பட்டுப்புடவை வழங்குற விழா. சகோதரி வந்து வெறும் என்னுடைய SC துறை மாவட்ட தலைவர் மட்டும் இல்லை, அவங்களே சொன்னாங்க என்னோட உடன்பிறவா சகோதரி. நம்ம இன்னைக்கு SC துறை வந்து இன்னைக்கு பலமா தமிழ்நாட்டுல சிறப்பா செயல்படுதுன்னா ராஜலட்சுமி மற்றும் கூட இருக்கிற இந்த சகோதரிகளால தான் நான் பலமா இருக்கிறேன். நான் பலமா இருக்கிறதுனால தான் இந்த இயக்கம், இந்த துறை பலமா இருக்குதுன்ற உண்மை இந்த நாடுல இந்த தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி அறியும். ஒவ்வொரு போராட்டம் ஆர்ப்பாட்டம் என்றாலும் இந்த சகோதரிகள் தான் வந்து காவல்துறையை வந்து என்ன தொடாம பாத்துக்கிறது இந்த சகோதரி. அதாவது ஒவ்வொரு போராட்டம் ஆர்ப்பாட்டம்னாலும் காவல்துறை வந்து என்னை தொடவே முடியாது. அதாவது போராட்ட ஆர்ப்பாட்டத்துல ஏன்னா என்னை சுத்தி இந்த மகளிர்கள் தான் நிற்பாங்க, அவங்க தான் எங்களை பாதுகாப்பாங்க. ஒவ்வொரு போராட்டமா இருந்தாலும் ஆர்ப்பாட்டமா இருந்தாலும் கட்சி நிகழ்ச்சியா இருந்தாலும் வெற்றி அடையிறதுக்கு ராஜலட்சுமியும் மற்ற சகோதரிகளோட பங்களிப்பு பெரும் முக்கிய பங்கா இருந்திருக்குது. இந்த நேரத்துல என்னால் அதிகமா பேச முடியல. அவர்கள் இன்னும் பல ஆண்டு காலமாக மகிழ்ச்சியோடு வாழணும், ஆரோக்கியத்தோடு வாழணுன்ற மனதார வேண்டி இந்த பிறந்த நாள் அவர்கள் வாழ்த்து தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாரும் ஒரு ஹாப்பி பர்த்டே சொல்லலாமா?
தலைவர் மாநில தலைவர் MP Ranjankumar அவர்கள் திருக்கரங்களால் இந்த தையல் மிஷின் வழங்கப்படுகிறது. இதை வைத்து அவர்களின் புகழை சொல்ல நாங்கள் கடமைப்பட்டிருக்கிறோம் என்பதை இதன் மூலியமாக தெரியப்படுத்துகிறோம். இப்பொழுது திருமதி பூங்கொடி அவர்களுக்கு நம் தலைவர் மாநில தலைவர் MP Ranjankumar அவர்கள் திருக்கரங்களால் தையல் மிஷின் வழங்கப்படுகிறது.
Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday, happy birthday, happy birthday to you. Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday, happy birthday, happy birthday to you.